Hello friends, welcome back to my channel SKD ideas corner அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது க்ரீனிமாவும் ப்ளூனிமாவும் ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். ரெண்டு பேரும் பண்ணுற வேலையை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களே வந்து ஏதாவது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆல்னு சொல்லி வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். love birds வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் வந்து எப்பயுமே என்னோடய love birds கூட ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக நின்று க்ரீனிமா ப்ளூனிமாட்ட ஏதோ ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்ன தான் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எப்பயுமே நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சால் ரெண்டு பேருமே பானைக்குள்ளே போய் உக்காந்துக்குவாங்க. பொதுவாக லவ் பேர்ட்ஸை வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது சில நேரங்களில் ரொம்பவே கஷ்டம். ஆனால் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறத பார்த்தாலும் பானைக்குள்ளே போகலை, ரொம்ப சின்சியராக வேலை பார்த்துட்ருக்காங்க. க்ரீனிமா ப்ளூனிமாட்ட ஏதோ ஒரு வேலை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வேலையை ஒயிட்டிமா இப்போ வந்து செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு பானைக்குள்ளே போய் ஃபுல்லாக வந்து க்ளீனாக இருக்கா எல்லாம் வந்து செக் பண்ண ஆரம்பித்தாச்சு க்ரீனிமா. ப்ளூனிமா உடனே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பாருங்களேன். ஆனால் இதில் நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரீனிமா எந்த வேலையுமே செய்யாமல் சோம்பேறியாக தான் இருக்கா. ஆனால் வந்து ப்ளூனிமாவை அவ்வளோ வேலை வாங்கிட்டு இருக்கா பாருங்களேன். சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அதை வந்து கரெக்டாக ப்ளூனிமா வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கா. இந்த பானைக்கு வெளியில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து உட்காந்து அழகாக க்ளீன் பண்ணுறா. பானையுமே சுத்தமாக வச்சுருக்காங்க. தலைகீழ நின்றுட்டு எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறான்னு பாருங்களேன். இவங்க சேட்டைகள்லாம் பார்க்குறப்ப சில நேரங்களில் நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பொதுவாக சொன்னாங்க, ஐயோ சவுண்டு போட்டுகிட்டே இருக்குமே love birds அப்படின்ட்டு. ஆனால் love birds வளர்க்குறவங்களுக்கு அந்த சவுண்டு வந்து பழகிரும். இப்போ எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸோட சவுண்டு இல்லாமல் இருந்தால் தான் எனக்கே என்னமோ மாதிரி இருக்கும். அப்படியே வந்துட்டு மேலேருந்து கீழே இறங்கி ரொம்ப அழகாக ப்ளூனிமா பொறுமையாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. இங்கே வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ க்ரீனி பானையில் மட்டும் போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்களேன். இப்போயும் திரும்ப வந்து அதை க்ளீன் பண்ண சொல்லி கொடுக்குது.
இந்த மாதிரி வந்து love birds ஃபுல்லாக வந்து பானையை வந்து க்ளீன் பண்ணி ரொம்ப சுத்தமாக எப்பயுமே வச்சுக்கும். நம்ம வந்துட்டு அதை எதுவும் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனால் சில நேரங்களில் நம்ம கூண்டை வந்து ஃபுல்லாக வந்து வாட்டரில் நம்ம கழுவுறப்ப இந்த பானையுமே நம்ம கழுவிடலாம். ரொம்ப பொறுமையாக ப்ளூனிமா வேலை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் கீழே விழுகாமல் அழகாக அந்த பானையில் பொறுமையாக நின்றுட்டு வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு நிமிஷம் ப்ளூனிமாவை ரெஸ்ட் எடுக்கவே விடலை பாருங்களேன். க்ரீனி விரட்டிக்கிட்டே இருக்குது வேலை செய்ய சொல்லி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வேலையை முடிச்சிட்டா ப்ளூனி. இப்போ பானையிலேருந்து இந்த சைடு வந்து நின்றுட்டாங்க. திரும்பியும் ப்ளூனிமாவை கூட்டிகிட்டு வந்துட்டா. இப்போது நானே வந்து வேலையை பார்த்துக்கிறேன் நீ போ அப்படிங்கிற மாதிரி ப்ளூனிமா க்ரீனியை விரட்டி விட்றா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்பியும் அந்த பானையவே க்ளீன் பண்ணுறாங்க. பானையெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு முட்டை போட ஆரம்பித்தாங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும். இப்போ நான் மேலேயுமே ஒரு 4 லவ் பேர்டு மேலே இருக்குது, 2 ஜோடி வச்சுருக்கேன் மேலே. அதில் வந்து மொத்தம் ஒரு 3 பானை நான் கட்டி விட்ருப்பேன். அதில் 2 பானையில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு தனித்தனி பானையில் ரெண்டு ரெண்டு பேராக உள்ளே வந்து உட்காந்துருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னொன்னே அவங்களும் உள்ளே போய் பானைக்குள்ளே உட்காந்தாச்சு. பொறுமையாக உட்காந்து ப்ளூனி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கா, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல். ஆனால் இந்த சைடு க்ரீனியை பாருங்கள், இந்த பக்கமே வரவே விட மாட்டேங்கிறா. நீ வேலை பார்க்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள். ப்ளூனி என்ன பண்ணுறா அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ரீனி வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கா. ஆனாலும் ப்ளூனி க்ரீனிமா சொல்கிறது எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டு ஒன் பை ஒன்னாக அந்த வேலைகளை செய்கிறப்ப உண்மையிலே பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அடுத்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுக்குது. பானையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ சைடில் அந்த வலையில் ஓரமாக இருக்கிற அவங்களோட சின்ன சின்ன முடிகள்லாம் இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணுது. அந்த ரெக்கைகள்லாம் இருந்தது, அதை ஃபுல்லாகவே வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. ஒவ்வொரு சின்ன வேலையுமே அழகாக ப்ளூனிக்கு வந்து சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் ப்ளூனி வந்து வேலை பார்க்குது. க்ரீனிமா தான் நல்லா ட்ரைனிங் கொடுக்குது எல்லாத்தையும் பாருங்களேன். இப்போ நின்று ரொம்ப நேரம் இங்கே ஏதோ வந்து அவங்க பேசுகிறாங்க.
ஒரு நிமிஷம் ப்ளூனியை வந்து நிற்கவே விடலை. உடனே திரும்பியும் வந்து பானை மேலே போயாச்சு. திரும்பியும் வந்து ஏதோ வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு ஃபுல்லாக வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கிறா திரும்பியும். நான் வீடியோ எடுக்கிறத ஒரு பார்வையும் ப்ளூனி பார்த்துக்கிறா. ப்ளூனிமா, ஆனால் அந்த பானை மேலே ஏறி நிற்கிறப்ப பாருங்களேன், லைட்டாக வழுக்குனாலும் கரெக்டாக வந்துட்டு அழகாக கீழே விழுகாமல் கரெக்டாக நிற்கிறா. இப்போ க்ரீனி சொல்லி கொடுத்த மாதிரி சைடில் இருக்கிற இவங்களோட ரெக்கைகள்லாம் அங்கங்கே வந்துட்டு அந்த வலைகளில் ஒட்டியிருந்தது. அதை ஃபுல்லாக ப்ளூனிமா வந்து எடுத்து க்ளீன் பண்ணுறா பாருங்களேன். அதாவது நம்ம ஒற்றை அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொறுமையாக நின்று மெதுவாக வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு க்ரீனிமா வந்து ப்ளூனிமாவுக்கு சொல்லி கொடுத்தா. இப்போ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ப்ளூனிமா சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. இடையில நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கேமராவும் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டாங்க. நான் கூட பறந்து போயிடுவான்னு நினச்சேன், ஆனால் இல்லை. மேலே வந்துட்டு ஒரு கொத்தமல்லி தழை காஞ்சி போனது மேலே இருக்குது, அதையுமே பிடிச்சி இழுத்து அதையுமே வந்துட்டு கீழே போடுறா பாருங்களேன். க்ளீன் பண்ணிட்டா மேலே இருக்கிறதையுமே. நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒற்றை அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் எனக்கு இதை பார்க்குறப்ப தோணுச்சு. நம்ம love birds வந்துட்டு எப்பயுமே கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலைகளில் அவங்க ரொம்ப அழகாக கரெக்டாக இருக்குது. பொதுவாக காலையில் தண்ணி நம்ம வச்ச உடனே குளிப்பாங்க. அப்புறம் தினை வந்து இல்லை அப்படின்னா பயங்கர சவுண்டு வந்துடும். சில நேரங்களில் தினை வைக்கிற பாத்திரத்தையே வந்துட்டு தள்ளி விடுவாங்க, பயங்கர சவுண்டாக இருக்கும். அதுலேருந்தே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் தினை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கீழேயே இறங்க விட மாட்டேங்கிறா ப்ளூனியை வந்துட்டு கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க விட மாட்டேங்குது க்ரீனி. பொறுமையாக உட்காந்துட்டு வேலை பார்க்குறாங்க. கேமராவை பார்க்காதீங்க நீங்கள். அப்பப்போ வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கேமராவை பார்த்துட்டே இருக்கா. அங்கே நான் வந்துட்டு 2 வலை வர மாதிரி நாங்கள் எங்கள் கூண்டில் இருக்கோம். அதாவது ஏதாவது பூச்சி எதுவும் உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 வலையில் lovebirds கூண்டு இருக்கும் ரொம்ப அழகாக. நான் இது வரைக்கும் என்னோடய lovebirds கூண்டை புதுசு நான் வாங்கியிருக்கேன். அந்த கூண்டை இன்னும் நான் உங்களோட ஷேர் பண்ணலை. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். செகண்ட்ஸில் தான் நாங்கள் இந்த கூண்டு வாங்கினோம்.
நான் தனித்தனியாக ஒவ்வொரு ஜோடிக்கும் தனித்தனியாக ஒரு கூண்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பெரிய கூண்டே நான் வாங்கிட்டேன். அதாவது நீளமான கூண்டில் ரெண்டாக பிரித்து கீழே ஒரு ஜோடியும் மேலே ரெண்டு ஜோடியும் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஜோடி வந்து வாங்கி இந்த கூண்டுக்குள்ளே தான் விடணும். பாருங்களேன், அவங்க வேலையை வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ ப்ளூனி தலைகீழ நடந்து வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறா. ஒரு நிமிஷம் இப்பயும் வந்து பாருங்கள், நிற்க விட மாட்டேங்குது க்ரீனி. கூடையே ப்ளூனி கூடயே இருக்குது. உண்மையிலே இங்கே இதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ அழகாக சுறுசுறுப்பாக தன்னோட வேலையை எவ்வளோ அழகாக தன்னோட இருப்பிடத்தை ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் வச்சுக்கிறாங்க. அநேகமாக இவங்களும் வந்து முட்டை போட்டுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இவங்க முட்டை போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணி காட்டுறேன். இப்போ க்ரீனிமா என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஹோல் இருக்கு இல்லையா, பாருங்களேன், அந்த ஹோலில் வெளியில் வர்றதுக்கான ஃபுல்லாக அந்த ஹோல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக செக் பண்ணுச்சு பார்த்தீங்களா. இல்லை அப்படின்னா அந்த ஹோலை வந்து கொத்தி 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 அது வெளியில் வர மாதிரி இருக்கிற ஏற்ற மாதிரி அந்த கூண்டை வந்து அந்த ஹோலை வந்து பெருசாக வந்து அழகால் கொத்தி வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ க்ரீனிமா வந்துட்டு அந்த ஹோல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்த பிறகு அந்த இதை வந்துட்டு அந்த பானையை கொத்தவே இல்லை. இல்லைன்னா அந்த பானையை ஃபுல்லாக கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. சில நேரங்களில் தன்னுடைய அந்த அழகை வந்துட்டு கூர்மையாக்குறதுக்கு இந்த வலையில் இருக்கிற கம்பியில் வந்து கடிக்கிற மாதிரி இருக்கும், அல்லது ஏதாவது கட்டையை வச்சு கடிச்சிட்டே இருக்கும். இப்போ ப்ளூனிமாக்கு ரெஸ்ட்டு வந்து கொடுத்தாச்சு, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பானையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க இடம்லாம் பாருங்கள், நான் வந்துட்டு க்ளீன் பண்ணலை, அவங்களே க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிற பார்த்தோன்னே ஒருத்தவங்க உள்ளே வேகமாக உள்ளே போயிட்டாங்க. க்ரீனிமா மட்டும் வெளியில் நிற்கிறாங்க. நீங்கள் என்ன எட்டி பார்க்குற, ஓடு உள்ளே ஓடி உள்ளே போ, எதுக்கு எட்டி பார்த்துட்டே இருக்கீங்க? இவங்க வந்துட்டு வெளியிலேயே வரமாட்டாங்க, ஒரு உள்ளே தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட க்ரீனிமாவும் ப்ளூனிமாவும் செய்த வேலைகளை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்களும் love birds வளர்க்கணும் அப்படின்னா நீங்களும் love birds வளர்த்து பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ஒரு அழகான love birds. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.